Hi, welcome to Julla's Dream. இன்றைக்கி வந்து நம்ம கனவு தோட்டத்தில் வச்ச நாட்டுக்கோழி குழம்பு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. பக்கத்து வீட்டிலலாம் நிறைய கோழியை பார்த்தோன்னா எங்களுக்கும் ஆசையாக இருந்தது. போய் என் ஹஸ்பண்டை வந்து நல்ல நாட்டுக்கோழி நல்ல கோழியாக வாங்கிட்டு வர சொன்னேன். வெடை கோழியாக, அதாவது அதுக்குள்ளே வந்து முட்டை இருக்கணும். அது வந்து என் பொண்ணு இது வரைக்கும் அந்த மாதிரி பார்த்தது கிடையாது. ஸோ அவங்களும் அதே மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ முட்டையும் ஈரலையும் நான் தனியாக எடுத்து வச்சிட்டேன். நல்லா பீசஸ் மட்டும் எடுத்து குழம்புக்கு எடுத்துட்டு கொஞ்சம் கால் அந்த பகுதி, எலும்பு, தொண்டை பகுதியெல்லாம் சூப்புக்கு எடுத்து வச்சுட்டேன். இந்த முட்டை வந்து நம்ம கடைசியாக தான் போடணும். முட்டையும் ஈரலும் இல்லைன்னா உடஞ்சிரும், இல்லைன்னா ஈரல் வந்து ஹார்டாயிரும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் குழம்புக்கு எடுத்து வச்சாச்சு. அதுக்கு ட்ரை மசாலாவுக்கு ஒரு 7 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதில் 3 பேடகி மிளகாய் வச்சுருக்கேன். அது கூட ஒரு சின்ன பீஸ் பட்டை, 6 கிராம்பு, கொஞ்சம் அன்னாச்சி பூவு, ஒரு அன்னாச்சி பூவு, கொஞ்சம் கல்பாசி, ஒரே ஒரு ஏலக்காய், அது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, வர மல்லி எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகு. மிளகு வந்து நம்ம கூட ஜாஸ்தி கூட போடலாம் நாட்டுக்கோழிக்கு. ஜீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கை. இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது இல்லாமல் ஆயில் விட்டு வதக்குறதுக்கு ஒரு சின்ன பீஸ் இஞ்சி. இஞ்சி வந்து நீங்கள் நல்ல ஒரு மீடியம் சைஸாகவே எடுத்துக்கலாம். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம், 10 பூண்டு பல், ஒரு மூடி பெரிய மூடி தேங்காய். ஏன்னா 1 கிலோ கிட்ட இருக்குது கோழி, அதனால ஒரு மூடி எடுத்துக்கலாம். இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம தனியாக சிம்லையே வச்சு நல்லா ஒரு கனமான கடாய் வச்சுருக்கேன். அதனால அது காஞ்ச உடனே சிம்மில் வச்சு 1 by 1 நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணுற ஐட்டம்ஸை மட்டும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சிம்மில் வச்சு வறுக்கும்போது அதோட ஃப்ளேவரே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிளகுமே நம்ம வறுத்துட்டு அரைக்கும் போது அந்த வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம மீதம் வச்சிருக்கிற சோம்பு, ஜீரகம், அந்த கருவேப்பிலை, வரமிளகா அது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு வறுபட்டுச்சுன்னா போதும். இப்போ நம்ம இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த மற்ற பொருட்களையுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் கண்டிப்பாக ஹையில் மட்டும் வச்சு வறுத்துடக்கூடாதுங்க. ஏலக்காய் நான் ஒரே ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கங்க. மற்ற எல்லா பொருளும் இதுக்குள்ளே சேர்த்ததுக்கப்புறமும் நம்ம சிம்மில் வச்சு தான் அதை வறுக்கணும். நான் வரமிளகாயை வந்து லைட்டாக பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பெருசாக போட்டால் அது ஈஸியாக வறுபடாது. அதனால இது வந்து கோயம்புத்தூர் சைடு எல்லாமே ஆட்டி குழம்புன்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லா குழம்புகளுக்குமே அப்பப்போ மசாலா வறுத்து தான் அவங்க மோஸ்ட்லி செய்வாங்க. இந்த காலத்தில் மசாலா பொடி அரைச்சி வச்சுக்கிறாங்க. பட் நம்ம அரைச்ச தூள் போடுறதை விட இந்த மாதிரி வறுத்துட்டு அரைக்கும் போது உண்மையாகவே வறுக்கிறதுலேருந்தே அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்களும் இது மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த அளவுக்கு இது வறுபட்டதுக்கப்புறம் இதை வந்து நம்ம நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்டில் மட்டும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளையுமே லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இது வந்து ஒரு 3 மாதம் 6 மாதம்ன்ற மாதிரி நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் அரைச்சி வச்சுக்குவோம். ஸோ அதில் இந்த மாதிரி லைட்டாக வறுக்கும்போது அந்த வாசம் வந்து நல்ல தூக்கலாக எடுத்து கொடுக்குங்க. ஸோ நம்ம அதையும் இது கூட சேர்த்து ஆற விட்டுட்டு இதை நம்ம அரைக்கிறதுக்கு வச்சிடலாம். இப்போ ஆயிலில் வதக்க வேண்டிய பொருள் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு அந்த இஞ்சி போட்டுட்டு பூண்டு அது கூட நம்ம ஒரு 10லேருந்து 15 பல், ஏன்னா 1 கிலோ சிக்கன் இருக்குது, நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது 1 கிலோ சிக்கன் வந்து நான் சூப்புக்கு எடுத்தது போகவே இருக்கும். அவங்க வாங்கிட்டு வந்தது கிட்டத்தட்ட 1.5 கிலோ கிட்ட இருந்ததுங்க. அதனால நான் வந்து இப்போ ஒரு 15 பல்லு கிட்ட பூண்டு நம்ம போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் 3 கை, அதாவது 20லேருந்து 25 சின்ன வெங்காயம். இதுக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் போடணுங்க. பெரிய வெங்காயம் அவ்வளவு டேஸ்ட் கொடுக்காது. ஸோ நான் சின்ன வெங்காயமும் இது கூட சேர்த்து நம்ம அதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்பையும் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு சீக்கிரம் முடியணுன்றதுக்காக நீங்கள் வதக்கிடாதீங்க. ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வதக்குங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையும் அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் சேர்க்க போகிறோம். நான் புதினா வந்து சிக்கனில் ஒரு கவிச்ச ஸ்மெல்லு வரும் இல்லைங்க, அதுக்கு நம்ம மஞ்சத்தூள் இந்த மாதிரி புதினாலாம் சேர்த்துக்கும் போது அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் போடுறேன். உங்களுக்கு புதினா வேண்டானாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கங்க. இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போது நம்ம அதில் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாவையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து சும்மா ஒரு 2 செகண்ட் நீங்கள் வந்து பெரட்டி விட்டாவே போதும். ஏன்னா கடாயும் வந்து நல்லா கனமாக இருக்கிறதுனால அது நல்லா வதங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காயையும் இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு கீறி பார்த்தேன், அதுக்கப்புறம் ஃபுல்லாக திருகியே போட்டுட்டேன். ஸோ அது எல்லாத்தையுமே சேர்த்தா ஒரு பெரிய மூடியில் ஒரு மூடி வரும். உங்களுக்கு தேங்காவே இல்லாமல் கூட வில்லேஜ் சைடு வைப்பாங்க, அது உங்களோட டேஸ்ட்டை பொறுத்தது. நான் வந்து இதில் தேங்காய் சேர்த்து தான் வைக்கிறேங்க. ஸோ அதனால் அந்த ஒரு மூடி தேங்காயையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து நம்ம நல்லா இதில் வதக்கி கொடுக்கலாம். ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. இந்த ஸ்டேஜ் தேங்காய் சேர்க்கும் போதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக சிம்மில் தான் வச்சுக்கணும். இது கூட நான் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்க்குறேன். கசகசாவும் இந்த மாதிரி நான்வெஜ்ஜுக்கு சேர்க்கும்போது அதோட டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லா எடுத்து கொடுக்குங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக கசகசா இதில் ஆட் பண்ணிக்கங்க. ஸோ இப்போது இது வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ போதும். நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம நல்லா ஆற வச்சுக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறினதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இப்போது தாளிக்கிறதுக்கு திரும்பவும் ஒரு 15 சின்ன வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி போதும். அது கூட ஒரு 5-6 பூண்டு பல், கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு சோம்பு, அன்னாச்சி பூ, சோம்பு, கல்பாசி, ஒரே ஒரு பட்டை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். ஸோ இப்போது நான் குக்கரில் தான் இதை வைக்க போகிறேங்க. நான் ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் இதில் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் இல்லை ரீஃபைண்ட் ஆயில், கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்கனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம அந்த வாசனை ஜாமானை லைட்டாக தட்டிட்டு அதை சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் லேசாக இடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம நறுக்கி போடுறத விட இந்த மாதிரி இடிச்சிட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப வதங்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா குக்கரை மூடி நம்ம வந்து விசில் விட போகிறோம். லேசாக வதங்கின உடனே நம்ம தக்காளியையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் அப்பத்தாவெல்லாம் சொல்லுவாங்க, நான்வெஜ்ஜில் வந்து நிறையா தக்காளி சேர்க்க மாட்டேன், கம்மியாக தான் சேர்ப்பேன் அப்படின்பாங்க. அந்த காலத்தில் அவங்க போட்ட பொருட்களும் அந்த குழம்போட டேஸ்ட்டும் வந்து இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் அதே மாதிரி செஞ்சு எனக்கு வர்ற மாதிரி எனக்கு தெரியலங்க. எங்கள் அப்பத்தாலாம் ரொம்ப ஈஸியாக ஒவ்வொரு குழம்பையும் வச்சுருவாங்க, டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ அது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்து அந்த ட்ரை மசாலாவை அரைச்சிக்கலாம். ஓரளவு மிக்சியில் அரைப்பட்டதுக்கப்புறம் தான் நான் தண்ணி விட்டு திரும்ப நைஸாக அரைக்கிறேன். அப்புறம் அதில் வதங்க வச்சுருந்த பூண்டை மட்டும் இதில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தனியாக தான் நான் வெங்காயம் அந்த தேங்காயெல்லாம் நான் தனியாக அரைச்சிக்க போகிறேன். இந்த அளவுக்கு இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. நான் இந்த காலத்தில் ஒரிஜினல் தக்காளி வதங்குறதுக்கே லேட் ஆகுது. நாட்டு தக்காளி கிடைக்கிறது ரொம்ப, ஒரிஜினல் தக்காளி கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. அது கூட நம்ம கனவு தோட்டத்தோட மஞ்சத்தூளும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான்வெஜ்ஜுக்கெல்லாம் மஞ்சத்தூள் கண்டிப்பாக போடணுங்க. நான் வந்து கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு சால்ட்டு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாங்க. ஏன்னா இந்த தக்காளி தான் வதங்குறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற அந்த பீசஸாக இருக்கிற சிக்கனை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம திருப்பியும் கிளறி கொடுக்கலாம். கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த தக்காளி வெங்காயத்து கூட ஓப்பன்லேயே இந்த சிக்கனை வந்து நம்ம கொஞ்சம் வதக்கி விடலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு இதெல்லாம் வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. எங்கள் அம்மா சூப்பராக பண்ணுவாங்க. நானும் வந்து இப்போ என் பொண்ணுக்காகவே இந்த குழம்பை செஞ்சு காமிக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அதை தான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணுறேன். அது வதங்குறதுக்குள்ளே சைடில் பாருங்கள், சமயம் உட்காந்து நம்மளை பார்த்துட்டே இருக்கான். அவனுக்கு ஏதோ சமைச்சு கொடுக்க போகிறோம்னு நினைக்கிறான். அவனுக்கு பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஓப்பன் கிச்சனில் நம்ம தோட்டத்தை பார்த்துக்கிட்டே அந்த இயற்கையோடு சேர்ந்து நம்ம சமையல் பண்ணுறதோ அங்கே உட்காந்து சாப்பிட்றதோ எனக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்குங்க. எனக்கு இந்த மரங்கள்லாம் இன்னும் நல்லா பெருசாகிடுச்சுனாவே நல்ல ஷேடாக இந்த ரொம்ப வெயில் தெரியாமல் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம ஃபுல்லாக பழ மரங்கள் தான் இந்த சைடு வச்சுருக்கோம்.
ஸோ அதை பார்த்துட்டே நானும் இந்த சமையல் பண்ணிகிட்ருக்கேன். இந்த அளவுக்கு இதிலேருந்து இப்போ நீர் எல்லாமே வெளியில் வந்திருக்கு. ஸோ இப்போது இதை நல்லா கிளறினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்ச அந்த மசாலாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து அந்த ட்ரை மசாலாவும் அது கூட பூண்டு மட்டும் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ இதை வந்து நல்லா நம்ம கிளறி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பும் பார்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், ஓரளவு அதில் திட்டமாக இருக்குதான்னு பார்த்துட்டு நம்ம குக்கரை மூடி இந்த நாட்டுக்கோழியை வேக வைக்க போகிறோம். அது வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த மசாலாவை சேர்க்க போகிறோம். இதை நம்ம அரைச்சி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் வந்து எவ்வளவுக்கு நைஸாக முடியுமோ அரைச்சிக்கலாம். இப்போ குக்கர் மூடிட்டு உங்களோட நாட்டுக்கோழி வந்து நீங்கள் பெரிய கோழியாக வாங்கியிருப்பீங்க, முத்துனதா என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஒரு 5 விசில் விட்டுட்டேங்க. கண்டினியூஸாக சிம் பண்ணிலாம் வைக்கல, 5 விசில் விட்டுட்டேன். ஸோ நல்லா மேலே ஏர் வரும்போது நம்ம விசில் போட்டு ஒரு 5 விசில் இதை விட்டுறலாம். உண்மையாகவே இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்ம பிராய்லர் கோழி எல்லாமே அதில் என்ன டேஸ்ட் இருக்குது, இனி நம்ம வாங்கவே கூடாது அப்படி தாங்க தோணும். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலுமே நாட்டுக்கோழியே வாங்கி சமைச்சிடலாமா அப்படின்னு. இப்போ நல்லா 5 விசில் வந்ததுக்கப்புறம் பாருங்கள், குழம்பு பார்க்கவே இப்போவே அட்டகாசமாக இருக்குல்லங்க. ஸ்மெல்லும் சூப்பராக இருந்தது. இது வந்து நம்ம இப்படியேவும் கூட வில்லேஜில் எடுத்துக்குவாங்க. பட் நமக்கு கொஞ்சம் அதில் தேங்காயும் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம தேங்காய், சின்ன வெங்காயம் அரைச்ச மசாலாவையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு மண்சட்டிக்கு இதை மாற்றிட்டு இந்த தேங்காய் விழுது அரைச்சதையும் நம்ம அது கூட சேர்த்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் சிம்லையே வந்து நம்ம இதை கொதிக்க விட போகிறோங்க. கொதிச்சுதுன்னா நம்மளோட சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிருங்க. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம அந்த 10 மினிட்ஸ்க்கு தான் நம்ம அந்த முட்டையையும் ஈரலையும் நம்ம அது கூட ஆட் பண்ணுறோம். அந்த டைமில் நம்ம ரொம்ப கரண்டி போட்டு கிளறிட்டே இருக்கக்கூடாது, அப்படியே மூடி 10 மினிட்ஸ் விட்டுறலாம். முடிஞ்சதுன்னா நம்மளோட சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிருங்க. கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சா சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக இது பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கமெண்ட் இருந்ததுன்னா அதையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் இந்த நாட்டுக்கோழி குழம்பு கூட நாட்டுக்கோழி சூப்பும் பண்ணோங்க. ஃப்ரூட் மிக்சர், சர்பத், அது கூட அவிச்ச முட்டையும் சாப்பாடும் வச்சு ரொம்ப சூப்பராக நாங்கள் அந்த டேயை என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து சாதம் எனக்கு குக்கரில் வச்சா பிடிக்காது. ஸோ நான் வடித்து, அது ஊட்டியில் என்னால் சாதம் வடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது நீர் கோர்த்த மாதிரி ஆயிரும். அங்கே சாதம் வடித்து இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டப்போ செம்ம சூப்பராக இருந்ததுங்க. சாதத்துக்கு மட்டும் இல்லை, நான் மறுநாள் காலையில் இட்லிக்கும் நாங்கள் இதை ட்ரை பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.